லைவாக எடுக்காத, அந்த பாய் சலம் படுத்தா அப்படியே நிப்பாட்டி வெட்டுற படுத்துவான்.
நீ எடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
அதெல்லாம் நான் எடிட் பண்ணிக்குவேன், நீங்கள் எடுங்க.
கிளப்புற பிடிச்ச காலைல பிடிச்ச மாதிரி இருக்கா?
காலைல பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.
காலைல.
ம்
ம்.
யாராவது செய்கிறீங்களா? எத்தனை பேர் சொல்கிறீங்க அவரா?
எலும்பு சுறுசுறுப்பா இருக்கிற மேல இருக்க முடியாது. கை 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 மீன் எடுக்கிறேன், மீன் எடுக்கிற டான்ஸ் ஆடுறான் பாரு.
ஆ, டான்ஸர் தெரியுமா தெரியாதா?
அது தெரியுமே எனக்கு. பாப்பா காட்டினா பாத்தியா இல்லையா?
ஆ, ஆர்கெஸ்ட்ராக்கெல்லாம் போவாரா?
நடி சேச்சில ஏத்திறாரு.
எத்தனா இருந்தா
இந்த தான் இருக்கு. அது ஒரு ஐட்டம் பண்ணிட்டு ஒரு ஐட்டம் தான் இருக்கு. அதான்.
ஹலோ, என்ன பண்ற?
இருக்காப்புல இருக்காரு பாருங்க, வாங்கிங்க.
வாங்கிக்க.
ஆ, தலா இருக்கு பாருங்க.
காலையிலே குடிச்சிடறாங்க பாரு. நீ கொஞ்சம் வந்து அதுவும் உருவிட போகுது வலிக்குது.
எல்லாம் நான் சும்மா அதோட நேற்று இவ்வளோ பெரிய கொடுவா தூக்கிட்டு இருந்தாங்கண்ணே காரில்.
யாருண்ணே கொடுவாவா?
இப்போதான் கொண்டு வந்தான். அதையும்
அப்போ பைய ஆ நான் தான்
நீ எடுத்துட்டியா?
வெட்டம் வெட்டரும் வாங்கிட்டான்.
ஏன் எத்தனை கிலோண்ணே?
அது வந்து அஞ்சரை கிலோ இருக்கும்,
நான் ஏறு
அஞ்சரை கிலோ.
அஞ்சரை ஏழு கிலோ இருக்கும்.
தம்பி, நான் சொல்லியிருக்கேன், நான் தம்பி சொல்லியிருக்கேன் உனக்கு
வெட்டுறம் வாங்கிட்டான். தூக்கிட்டு வரான் என்கிட்ட கூட்டத்தில்.
ம் ம்.
நான் தூக்கிட்டு வரேன், அந்த கொடுவா தூக்கிட்டு வரேன்.
வளப்பா?
வளப்பு இல்லை, கடல்.
வச்சு இது
கடலுங்களா?
ம்
கடல் மீன்.
ஏ, அதுலேயும் வளர்ப்பு இருக்குண்ணே. தனியாக அந்த வா வா வாடியை போட்டு வளர்ப்பாங்கல்ல, வலையை போட்டு கடலுள்ளே வாடியை போட்டு வளர்ப்பாங்க.
ஆமாம். ம்
ஏன் இப்போ என்ன வீடு எடுத்து என்ன பண்ண போறீங்க இப்போ?
அவருக்கு அனுப்பணும்.
அனுப்பி எடு. ரத்தம் ஊற்றுது அது இது அதுதான் பக்காவாக இருக்கும். நான் பித்தத்தை மட்டும் பார்த்துக்கணும் கொஞ்சம் பார்த்தேன். அதுதான் டேஞ்சர்.
ஆ, ஆர்டர்
செத்த வச்சா இன்னைக்கு அவன் செத்தானாங்க.
ஆறு மணி போட்டுறேன்.
இல்லைப்பா, கட்டையெல்லாம் தெரியவே இன்னைக்கு வித்துருவேன் நான். மோகன் கசால போய் வித்துருவேன்.
வயலண்ணே
எங்கள் அண்ணன் கசால
பொழந்துடலாமா?
எவ்வளோ குழந்தை போலது போடுறா.
அப்புறம் லைட்டாக போலாங்க.
என்ன குப்பையா?
ஏ நந்தி, நான் தள்ளி வந்து
போலஸ் போறியா?
பேசுனது பேச பேசுனது
ம்,
எனக்கு ஒரு அஞ்சு ஆடு வேணும்,
ஆடா
பணம் நான் தர்றேன்.
அந்த vennaru
இல்லையா போதும் பீஸு
பீஸா பாருங்க, பீஸா பாருங்க.
vennaru தான். ம் பாருங்க, இப்பதான் இறக்குறாங்க, இன்னும் வீட்டில் இறக்குறாங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் மெலிசா போடணும், வெந்துருமாண்ணே?
போதும்பா, போதும்
வறுக்கிற மாதிரி போடுந்த
ஆ போதுமா?
போதும். ரொம்ப ஒவ்வொரு பீஸில் அது ஒவ்வொரு
கொஞ்சம் மெலிசா போடுங்கண்ணே, கொஞ்சம். ஆ
ஆ ஃபிங்கர் பீஸ் மாதிரி போயிருண்ணா.
பீஸில்
எது வயிறு பீஸு?
இதான் இப்போ வெட்டுறதுதான்.
வயிறு பீஸ்.
சரி வரேன் பையில இதை மட்டும் எடுத்துக்கிறேன், பையன் மட்டும்.
ஆ அப்படியே ஆ சரிம்மா.
சும்மா பேசுறீங்க.
நண்டு உடச்சு பூண்டு மிளகு போட்டு ரசத்தை
ஆக்கா இங்கே vennaru கல்யாணம்
உடம்புக்கு நல்லது.
பசங்க பிடிச்சாங்க, வாங்கி விற்க வந்தாங்க. பிடிக்கிறது விற்கிறது அவ்வளோதான். இப்போ என்ன அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு உள்ள வாங்கிட்டு உட்காந்துறாங்க. அப்படியே வயலு வேலை முடிஞ்சுது. கோழி வளர்க்குற பசங்க
பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய்க்கு இங்கே என்ன கிலோ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா போடுறாங்க.
இதெல்லாம் எங்கேயோ போயிடும். அதெல்லாம்
நீ உனக்கெல்லாம் உனக்கு டேட்டஸ் போடாம இது ஓகே கொடுக்க மாட்டேன்.
அது எதை வேணா ரவுண்டாக ஆயிரும்.
நம்மளுக்கெல்லாம் உனக்கு லைக்கே லைக்கு போட மாட்டேன்.
அதெல்லாம் லைக்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு.
உனக்கு போ போட மாட்டேன்டா.
நீ போடாத, உன் கை போயிடும்,
என் கையெல்லாம் போ போட மாட்டேன் உனக்கு.
லைக்கும் போயிடும். உண்மையை சொல்றேன். ஆ
ரொம்ப பேசாத வாய்
முள் அதிகமாக இருக்கா எனக்கா?
வறுக்கலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வறுக்கலாம், அதெல்லாம் வறுக்கலாம்.
ம் எனக்கு வீடியோ மறந்துடாத, அனுப்பிடு.
இப்போ
இதோ ஒன்றா அனுப்பிச்சி விட்றேண்ணா.
ம்
வாங்கினேன்
என்ன
சாப்பிடவே இல்லை.
நீ ஏன் சாப்பிட்ற? சாப்பிடாத. இன்னும் ரெண்டு பாட்டில் வாங்கி ஊற்று ஊற்றிட்டு ஒரு நாள் கொண்டு கேக் கொடுத்துட்டு அப்புறம் கேட்குறாங்க தின்னுட்டு
பிறந்த நேற்று பிறந்த நாள் அந்த அம்மா
பிறந்த நாள் தான் எனக்கு மறந்துடுவாங்க.
நம்ம கூட வரும். ஆ நான் அண்ணே நான் வாங்கித்தரேண்ணே. நான் தம்பி
தம்பி செய்வான் நல்லா.
லாஸ்டா அவன் மூஞ்சி எடுத்து
போன ஜென்மம் எடுத்தாலுமே இவன் ஏன் நம்ம பார்த்துக்க போகிறது இல்லை.
என்ன வர்றாரா இல்லையா அவரு?
அப்படியே வீடியோ போற தம்பி, மண்டையை உடைக்கும் போது மண்டையில உடைக்க.
ஏய் கவர்ல போடு. சரிடா. எப்படி மண்டையை அதையும் சேர்த்து வச்சா
இதுக்கு தாங்க லைக்ஸ் அதிகமாக வருது.
லைக்கு கண்டுபிடிப்ப. நீ திங்கணுமா? லைக்கை பத்தி உனக்கு லைக் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படிதான் பார்ப்பேன், எவ்வளோ பேர் பார்ப்பாங்க.
பார்த்து பார்த்து இந்த மாதிரி தான் போடும்போது தான் வரல போடுச்சு.
போமா.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த மாதிரி கத்தி அடிச்சு வச்சிருக்கா.
அப்படியே நான் உட்காந்து ஒரு லைக் எடுப்பமாடா.
கீழே விட்டுமா.
அது கொஞ்சம் முன்னாடி ஏன்னா மீனோட மீனை எடுத்து கையில் வச்சிருக்கோம்.
அந்த அந்த ஒரு பீஸ் கொடுங்க.
அது வேணாம் பட்டை.
அது வேண்டாம், அது பட்டை.
வேணாமா? ஃபுல்லாக எடுத்துட்டேன் அப்படியே அவங்களோட
ஆ ஆ ஆ
சரிக்குது, நல்லா தான் திறன்றான்.
அதை வெட்டி இந்த கவர்ல போடுமா.
இந்தாண்ணா இங்கே.
எப்படி?